அதிமுக முன்னாள் அமைச்சர் கே.பி. அன்பழகன் மீதான சொத்து குவிப்பு வழக்கு. அன்பழகன் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. ஜனவரி 19ஆம் தேதி வழக்கு ஒத்திவைப்பு. அதிமுக முன்னாள் அமைச்சரான கே.பி. அன்பழகன் கடந்த 2016இலிருந்து 2021 வரை தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தருமபுரி மாவட்ட ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் 45.20 கோடி சொத்து தொடர்பான இந்த வழக்கில் கே.பி. அன்பழகன், அவர் மனைவி மல்லிகா, மகன்கள் சசிமோகன், சந்திரமோகன் மற்றும் உறவினர்கள் என 11 நபர்களின் பெயர்கள் சேர்க்கப்பட்டிருந்தது. வழக்கு தொடர்பாக கடந்த மே மாதம் 22ஆம் தேதி போலீசார் தருமபுரி மாவட்ட தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் 10,000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தனர். வழக்கு விசாரணை ஜூலை முதல் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு தருமபுரி மாவட்ட தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் இருந்து மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கியது. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 11 பேருக்கும் முறையாக சம்மன் அனுப்பப்பட்டு முன்னாள் அமைச்சர் கே.பி. அன்பழகன் உள்ளிட்ட 11 பேர் தருமபுரி மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் ஆஜராகினர். இதனைத் தொடர்ந்து வழக்கின் விசாரணை இன்று வந்தது. இன்று வழக்கு விசாரணைக்காக அதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் கே.பி. அன்பழகன் மற்றும் தொடர்புடைய அவரது மனைவி மல்லிகா, மகன்கள் சசிமோகன், சந்திரமோகன் ஆகியோர் ஆஜராகவில்லை. வழக்கில் உள்ள மல்லிகாவின் தந்தை உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருப்பதால் இன்று விசாரணைக்கு ஆஜராக முடியவில்லை என வழக்கறிஞர்கள் மூலம் தெரிவித்திருந்தனர். வழக்கில் தொடர்புடைய ரவிசங்கர், சரவணன், சரவணகுமார், மாணிக்கம், தனபால் உள்ளிட்ட 5 பேர் மட்டுமே விசாரணைக்காக நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். மீண்டும் வழக்கு விசாரணை வருகிற ஜனவரி 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.